வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம். கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பெயர்ச்சியாகி வந்திருக்கிறாரு. இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும் போதுதான் இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படும். இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்திருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷனா வரும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். உங்களுடைய வியாதிகளிலிருந்து நிவர்த்தி, அடுத்து உங்களுடைய கடன்களிலிருந்து நிவர்த்தி, உங்களுடைய எதிரிகள் தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி, இதை மூணையுமே ஒரே நேரத்துல இந்த ஒரு மாதத்துக்குள்ள இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது இந்த மகர ராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. மகர ராசி என்பர்கள் பொதுவாகவே எளிமையாக வாழக்கூடியவர்கள். எதுலயுமே எளிமை, வீட்டுல குடும்பத்தை நடத்துறதுலயும் எளிமை, பிசினஸ்லயும் எளிமை, இது வேணும் அது வேணும் உண்டு ஒரு ஆடம்பர ஒரு செலவுகளே இல்லாத ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஒரு வீட்டுல அந்த வீட்டுக்கு மகர ராசி என்பர்கள் போனாங்க, மகர ராசி என்பர்கள் இருக்கிற வீட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு வருஷமா யூஸ் பண்ற சில சாமான்கள்லாம் அப்படியே வச்சிருப்பாங்க. அதையும் ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியாக அந்த பழைய பொருட்கள் அப்படின்றது இவர்களினுடைய வீட்டுலதான் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல ஏற்படக்கூடிய அந்த ஆஹ் கஜலட்சுமி யோகம் நல்ல உயர் பதவிகளை, நல்ல ஒரு அங்கீகாரத்தை அவர்களுடைய வேலையில கொடுக்க போகுது. கிட்டத்தட்ட பதினைந்து வருஷமா ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு மூணு வருஷமாக அந்த வேலையில பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இல்லை, கிடைக்கக்கூடிய ப்ரமோஷனும் தள்ளி போய்கிட்டே இருக்கு, கிடைக்க வேண்டிய ஒரு வருமான வளர்ச்சியும் நிரந்தரமாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேலையில மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இல்லாத இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டம். எங்க வேலைக்கு போனாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலைன்றது உங்களுக்கு இல்லாத ஒரு இடமே கிடையாது. அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. குடும்ப உறவுகள்ல நிறைய ஒரு வாக்குவாதங்கள் இருக்கும். எப்போதுமே ஒருத்தர் பேசினா அந்த இடத்துல சண்டையும் சச்சரவும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களின் குடும்பத்துல அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும். அங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த எதிரிகளின் தொந்தரவு அப்படின்றது இந்த காலகட்டம் குறையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதனால எப்போதுமே உங்களுடைய பெற்றோர்களினுடைய வீட்டை மனதுல வச்சு அதை ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டம் கொஞ்சம் முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல பெற்றோர்கள் இருந்த இடத்தை, அதாவது பெற்றோர்கள் வசித்த அந்த இடத்தை ரொம்ப பாதுகாத்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. அவர்கள் தான் உங்களுக்கு தெய்வமே. இந்த பெற்றோர்கள் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு தெய்வமாகவே இருப்பவர்கள். வீட்டுல சாமி போட்டோ இருக்கோ இல்லையோ, இவர்களினுடைய பெற்றோர்களினுடைய போட்டோ அப்படின்றது இந்த காலகட்டம், அதாவது இவர்களினுடைய வீட்டுல அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய பெற்றோர்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டம் அதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள், உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சிகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய ஆஹ் வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள்னால பெரிய மன வலியை சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகள் உங்களை பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்திருப்பாங்க. அவர்களினுடைய லைஃப அவர்களே தீர்மானிச்சு இந்த மாதிரியான சில ஆஹ் தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதுல இருந்தெல்லாம் அவங்களை எப்படி மீட்டு கொண்டு வர்றது அப்படின்னு தெரியாம நீங்க தவிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் அந்த குழந்தைகளினுடைய வாழ்க்கையில சில அசம்பாவிதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு தருணம். இப்போ நீங்க அவங்களுக்கு அரவணைப்பா, ஒரு பாதுகாப்பா, அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நிவர்த்தியாக தான் இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பீங்க. நிறைய மகர ராசி என்பர்களுக்கு தன்னுடைய காதல்ல மிகப்பெரிய ஒரு தோல்விகள் இருந்திருக்கும். அந்த தோல்விகள்னால மிகப்பெரிய அளவுக்கு மனமுடைந்து ஒரு மன வேதனையோட இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பீங்க. இந்த காலகட்டத்திலிருந்தே அதற்கு அடுத்த ஒரு கட்ட வாழ்க்கையை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, உங்களுக்குன்னு சில நபர்கள் இருக்காங்க அப்படின்னு நீங்க அதை புரிந்து உணர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். இப்போ ஒரு இடத்துலயே வேலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சில ப்ராஜெக்ட்ஸ் வரும். ஒரு மூன்று மாத காலகட்டத்திற்கு நீங்க அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு அமைப்புலாம் வரும். இதனால இது ஒரு இடத்துல இருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்போ இல்ல வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கோ உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையான ஒரு பலனை கொடுக்க போகுது. வெளிநாட்டு வருமானங்கள் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். அதாவது வெளிநாட்டுல ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய நண்பர்கள் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அங்கிருந்து உங்களுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். நிறைய மகர ராசி என்பர்கள் சில விஷயங்கள் அவங்களுடைய குடும்பத்திற்கும் ஆஹ்.
முக்கியமான நபர்களுக்கும் தெரியாமலேயே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருப்பீங்க. அதுல நிறைய இழப்புகள்லாம் இருந்திருக்கும். அதை வெளியில சொல்றதும் கிடையாது. அதனால பெரிய அளவுக்கு மனதுல பாதிக்கப்பட்டதும் கிடையாது மகர ராசி என்பர்கள். ஏன்னா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வருமானம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்கல அப்படின்றது கண்டிப்பா தெரியும். எப்படியும் நம்ம மீட்டெடுத்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில இருந்து நீங்க சரியாக ஒரு சீரமைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், அந்த வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த பணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை சீராகக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல நிறைய பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை கடுமையான சொற்கள் மூலமாக உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம சில தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். அந்த சிதைந்த கண்ணாடி மாதிரி சிதறிய குடும்பங்கள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. திருமண வாழ்க்கையில திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு கஜலட்சுமி யோகமாகப்பட்டது. வாழ்க்கையவே அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய லைஃப் இந்த கட்டத்துல இருந்தே அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அடுத்தடுத்து பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி படி இந்த கஜலட்சுமி யோகம் எந்த மாதிரியாக செயல்பட போகுது அப்படி பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, இந்த காலகட்டத்துல நான் புதிதா தொழில் அமைக்கணும், இல்ல வேற வேலைக்கு மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.